அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அற கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து நற்காட்சி என்பது குறித்த செய்திகளை ஐம்பத்தி ஆறு குறட்பாக்களிலே இந்த நூலிலே வழங்கியிருப்பதனை நாம் அறிந்து கொண்டோம். நற்காட்சி என்றால் என்ன, அதை அடைவது எப்படி, அதன் பெருமைகள் என்ன என்பது குறித்து நமக்கு நூலாசிரியர் தெரிவித்த பிறகு நல்ஞானம் என்கின்ற அந்த அதிகாரத்திற்கு நகர்த்தி வருகிறார். எனவே அந்த நல்ஞானம் என்ற அந்த அதிகாரத்திலே நாம் பார்ப்பது அருங்கலச்செப்பினுடைய இரண்டாவது பகுதியாக இருக்கிற அந்த நல்ஞானம் என்ற அந்த குறட்பாக்களை நாம் இனி பார்க்கலாம். நல்ஞானம் என்றால் என்ன என்பதனை மிக சுருக்கமாகவே இந்த நூல் கூறுகிறது. இல்லற நெறியிலே இருப்பவர்களுக்கு எவை அவசியமாக தெரிய வேண்டும் நல்ஞானத்தை குறித்து. நல்ஞானம் மிக விரிவானது ஒரு பொருள். ஆனால் அதனை மிக சுருக்கமாகவே இந்த நூல் கூறியிருக்கிறது. எனினும் ஒரு சில விஷயங்களை கூடுதலாகவும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதனால் இந்த பகுதியினை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நல்ஞானம் குறித்த முதல் குறட்பா ஐம்பத்தி ஏழாவது நூலிலே ஐம்பத்தி ஏழாவது குறட்பா. பொருள் நின்ற பேற்றியை பொய்யின்று உணர்தல் மருளறு நஞ்ஞான மாண்பு. நல் ஞானத்தினுடைய மாண்பு, அதனுடைய சிறப்பு, அதனுடைய பெருமை என்னவென்று சொன்னால், பொருள் நின்ற பெற்றியை பொய்யென்று உணர்தல். பொருள் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே இருக்கக்கூடிய பொருள்கள், உலகத்திலே எவ்வளவோ பொருள்கள் இருக்கும். ஆனால் அவற்றை பாகுபாடு செய்து ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அந்த பொருள்களை வகைப்படுத்தி வகைப்படுத்தி இருக்கிறது நமது சமண ஆகமம். அப்படி இருக்கின்ற அந்த பொருள் வகைகளை எல்லாம் அவற்றினுடைய பெற்றியை, அவற்றினுடைய தன்மைகளை, அந்த பொருள்களுடைய தன்மைகளை எல்லாம் பொய்யின்றி உணர்தல். பொய்யின்று என்று சொன்னால் தவறாக புரிந்து கொள்ளாமல் சரியாக புரிந்து கொள்ளுதல், அதாவது உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ளுதல். உணர்தல் என்றால் அறிதல். அதனால் உலகின் பொருள்களை, உலகத்தில் பொருள்கள் என பகுக்கப்பட்டிருக்கின்ற அவற்றை, அவற்றினுடைய தன்மைகளை அனைத்தையும் சரியான வழியிலே உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொள்ளுதல் என்பது மருளறு, எந்த விதமான குற்றமும் இல்லாத நல்ஞான மாண்பு, நல்ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த நல்லறிவினுடைய பெருமை ஆகும். உலகத்தின் பொருள்கள் அனைத்தையும் உள்ளபடி அறிந்து கொள்ளுதல் பெருமை மிக்க நல்லறிவு, அதாவது நல்ஞானம் ஆகும் என்று இதிலே தெரிவிக்கின்றார். அப்போ அந்த பொருள்களெல்லாம் என்ன, அவற்றையெல்லாம் நாம் எப்படி அறிந்து கொள்வது என்பதனை நாம் இது இந்த அதிகாரத்திலே தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதிலே ரத்னகண்டக சிராவச்சாரத்தினுடைய நாற்பத்தி இரண்டாவது காதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ரத்னகண்டக சிராவச்சாரத்திலே கூறப்பட்டிருக்கின்ற அந்த காதைகளுடைய தமிழ் வடிவமாகவே நமக்கு அருங்கலச்செப்பு விளங்குகிறது என்பதனை நாம் பல முறை பார்த்துவிட்டோம். அதன்படி இந்த நல்ஞானம் என்றால் என்ன என்று ரத்னகண்டக சிராவச்சாரத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கூறுவதை என்னன்னு பார்க்கலாம். அந்யூனம் அந்திரிக்தம் யத அதத்யம் விநாச விபரீதாத் நிஸ்சந்தேகம் வேதயதாஹு தஜ்ஞானம் அகமின. அந்த ஞானம்தான் தக்ஞானம், அந்த ஞானம்தான். எந்த ஞானம்? அகமின. அகமின என்று சொன்னால் கணதரர் முதலிய ஆச்சாரியர்கள், முனிவரர்கள், அறிஞர்கள் அவர்கள் கூறியது. நல்ஞானத்தை கணதரர்களும் ஆச்சாரியர்களும் இவ்வாறு இருக்கிறது என்று நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அது எவ்வாறு? அந்யூனம், குறைவாக அறிந்து கொள்ளக்கூடாது. ஊனம் தெரியும், குறைஞ்ச குறைவு. அந்யூனம் குறைவில்லாமல். அதே போல அந்தரிக்தம், அந்தரிக்தம்னா அதிகப்படியாகும். ஒரு பொருளினுடைய தன்மையை குறைவாக அறிந்து கொண்டாலும் தவறு, அதிகப்படியாக அறிந்து கொண்டாலும் தவறு. விநாச விபரீதாத், விபரீதமாக மாறுதலையாக மாறுபாடாக அறிந்து கொள்வதும் தவறு. யதா யத அதத்தியம், எப்படி இருக்கிறதோ அப்படியே அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அது மட்டுமில்ல, நிஸ்சந்தேகம் என்று சொன்னால் சந்தேகம் இல்லாமல் வேத அறிந்து கொள்வது ஹூ அதுதான் ஆகும். என்னவாக ஆகும்?
நல்ஞானம் என்று கூறப்படும். அதாவது குறைவும் இல்லாமல் அதிகப்படியாகவும் இல்லாமல் மாறுபாடாகவும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்வது, அதிலும் அவற்றிலே சந்தேகம் ஏதும் இருந்தால் அவற்றையும் நாம் தீர்த்து கொண்டு அதன் பிறகு அதனை முழுமையாக நம்புவது என்பது நல்ஞானம் என்று இதிலே கூறுகிறார்கள். அதாவது ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்காக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு பத்து மீட்டர் தூரம் இருக்கிறது, அதை வந்து ஒரு கயிறு இருக்கிறது என்று சொன்னால் அதை வந்து ஒம்பது மீட்டராக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் அது குறைவு, அதை அறிந்து கொள்வதிலே குறைபாடு இருக்கிறது. அதே பதினோரு மீட்டராக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது அந்தரிக்தம், அது வந்து அதிகப்படியாக ஒரு விஷயத்தை பற்றி நாம் அதிகமாக இருப்பதாக அறிந்து கொள்வது. விபரீதம் என்பது அது கயிறே இல்லை, அது வந்து ஒரு வேற ஒரு நாடா அல்லது பாம்பு, இறந்து போன பாம்பு கிடக்கிறது என்று சொல்லலாம். எப்படி வேணாலும் அதை மாறுபாடாக நினைத்து கொள்ளலாம். தப்பாகவே அது கயிறு என்பதனை தவிர மீதி ஒயர், அது ஒரு ஒயராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி சொல்வது மாறுபாடு. இப்படியெல்லாம் அறிந்து கொள்ளாமல் அதை உள்ளபடி உள்ளபடி உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்வது அதுதான் நல்ஞானம். ஒரு பொருளின் தன்மையை குறைவாகவோ அதிகமாகவோ விபரீதமாகவோ அறியாது உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ளும் ஞானம் சம்யக் ஞானம், நல்லறிவு ஆகும். அது அல்லாதது மித்யா ஞானம், திரிபு அறிவு, அறிவு திரிஞ்சு போயிருக்கு, அது மித்யா ஞானம் எனப்படும் என கணதரரும் முனிவரர்களும் உரைத்துள்ளனர் என்று நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ இதில் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அங்கே என்ன அந்த காதையிலே கூறப்பட்டதோ, எந்த குரட்பாவிலே என்ன கூறப்பட்டதோ அதுதான் இந்த காதையிலும் கூறியிருப்பதை நாம் அறிகிறோம். இவை சரியான அறிவை தெரிந்து கொள்வதற்காக முனிவர்களும், அதாவது கணதரர் பகவானிடமிருந்து கிடைக்கப்பெற்றதை திவ்யதுனியிலே இருந்து நமக்கு நான்கு அணுயோகங்களாக பகுத்து கொடுத்திருக்கிறார். நான்கு பெரிய தலைப்புகளிலே அவர் நமக்கு ஆகமத்தை வழங்கியிருக்கிறார். அவற்றை அணியோகம் என்று கூறுகிறோம். அந்த அணியோகங்கள் நான்கு. அவை என்னன்னா பிரதமான யோகம், கரணான யோகம், சரணான யோகம், திரவியான யோகம். இந்த நான்கையும் அறிந்து கொண்டால் நல்லறிவு அதனுடைய விளைவாக கிடைக்கும் என்று நமக்கு கூறப்படுவது இந்த இடத்துல, இந்த நூலிலே அவ்வாறு தான் கூறப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த நான்கு விதமான அணுயோகங்களையும் நாம் அறிந்து கொண்டால் நல்லறிவு கிடைக்கும். அப்போ அதை முதல் அதை அறிந்து கொள்வதற்கான குரட்பாக்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் பிரதமான யோகம் என்ற முதல் அணுயோகத்தை குறித்து கூறும்போது, சரிதம் புராணம் அருந்தக்கியானம் அரிதின் உரைப்பது நூல் சரிதம், புராணம், அருந்தக்கியானம் இவற்றை அரிதின் அவற்றையெல்லாம் அருமையாக கூறுவது அல்லது தெளிவாக கூறுவது, தேர்ந்தெடுத்து கூறுவது, அது உரைப்பது நூல். எல்லாற்றையும் நூல் என்று இங்கே கூறுகிறார். ஆகமம், ஆகமத்தினுடைய ஒரு பிரிவு பிரதமான யோகம், அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறார். சரிதம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு முன்னாடி புராணம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். புராணம் என்பது நமக்கு ஸ்ரீ புராணம் என்ற நூல் பார்த்த உடனே நமக்கு தெரியும். ஆதி புராணம் என்று சொல்வார்கள், மகாபுராணம் என்று சொல்வார்கள், உத்தர புராணம் என்று சொல்வார்கள். வடமொழியிலே ஆதி புராணம் ஆதிநாதருடைய வரலாற்றை கூறுவது. உத்தர புராணம் ஆதிநாதருக்கு அடுத்து வந்த இருபத்தி மூன்று தீர்த்தங்கர்களுடைய வரலாற்றை கூறுவது. இது ரெண்டையும் சேர்த்து மகாபுராணம் என்று வடமொழியிலே கூறுவார்கள். அதைத்தான் மணிப்பிரவாள நடையிலே நமக்கு ஸ்ரீ புராணம் என்று நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தமிழ்படுத்தியும் நூல்கள் இருக்கின்றன. அதனால் அதுதான் புராணம் என்று சொல்லக்கூடியது. சரிதம் என்று சொன்னால் அந்த புராணங்களிலே அறுபத்தி மூன்று அறப்பெரியோர்கள், அறப்பெரியோர்கள் என்றால் சலாகா புருஷர்கள் என்று சொல்வார்கள் வடமொழியிலே. உயர்ந்த ஆன்ற புருஷர்கள், அவர்கள் பெரியோர்கள், அறத்திலே பெரியவர்களாக இருப்பவர்கள். அவர்கள் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் முதலிலே அவருடைய புராணம். அந்த அறுபத்தி மூன்று சலாகா புருஷர்களில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருக்கிறார்கள். அந்த தீர்த்தங்கரர்களோடு நமக்கு வேறு சில அறப்பெரியோர்களையும் கூறுகிறார்கள். அதுவும் புராணத்தில் அடங்கும். அது தவிர இந்த அறுபத்தி மூன்று பேர் வரலாறை கூறும்பொழுதே வேறு சிலருடைய வரலாறும் கூட இந்த நூல்களிலே வருகின்றன. எப்பயுமே ஒரு பிரதான கதாபாத்திரங்கள் இருக்கும் பொழுது அங்கங்கு அந்த கதைகளுக்கு துணை செய்யக்கூடிய துணை கதாபாத்திரங்களும் வரும். அவ்வாறு வருகின்ற அந்த தனி நபர்களுடைய தனியர்களுடைய அந்த அந்த வரலாற்றினை கூறுவதை சரிதம் என்று கூறுவார்கள். அதற்கு அடுத்ததாக அருந்தக்கியானம் என்பது நோன்பு கதைகள். நோன்பு கதைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஸ்ரீபாலன் உடைய குஷ்ட நோய் தீர்ப்பதற்காக மனைவி வந்து சித்தசக்கர நோன்பு இருந்தார்கள் என்று அந்த கதையில் கூட வரும். இந்த மாதிரி நிறைய நோன்பு கதைகள் இருக்கின்றன. நமக்கு நோன்பு இருக்கும்போதும் ஒவ்வொரு தடவையும் அந்த கதைகளை எல்லாம் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அது அருந்தக்கியானம் என்று கூறப்படும். அது வந்து சமஸ்கிருத சொல் தான். அது அப்படியே இங்கே எடுத்து ஆண்டிருக்கிறார். அதனுடைய பொருள் மாறிவிடக்கூடாது என்பதற்காக அருத்தக்கியானம் என்று இதிலே கூறியிருக்கிறார். அதனால் இந்த மூன்று விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். புராணம் என்பது அறுபத்தி மூன்று அறப்பெரியோருடைய வரலாற்றை கூறுவது. அந்த அறுபத்தி மூன்று அறப்பெரியோர்களுடன் அவர்களுடைய கதைகளிலே வருகின்ற மற்றவர்களை பற்றிய அவர்கள் பற்றிய வரலாற்றை கூறுவது சரிதம். அதை தவிர நோன்பு கதைகளிலே கூறப்படுகின்ற அறமானது அருந்தக்கியானம். இந்த மூன்றையும் பற்றி அறிந்து கொள்வது தான் பிரதமான யோகம். அப்படின்னா என்னென்னா, கதை போன்று வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வது. ஒரு வரலாறை படிக்கிறோம், அந்த நிகழ்வுகளை எல்லாம் அறிந்து கொள்வது, அதன் மூலமாக அறத்தை தெரிந்து கொள்வது, அதுதான் பிரதமான யோகம் என்று கூறப்படுகின்ற முதல் அனுயோகம். அதற்கு ரத்னகடர் சிராவகாச்சாரத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபதிரர் கூறியிருப்பது பிரதமானுயோகம் அர்த்தாக்கியானம் சரிதம் புராணம் அபிபுண்ணியம் போதி சமாதி நிதானம் போததி போத சமீசீன. இங்கும் அதை தான் குறிப்பிடுறாங்க பாருங்கள். பிரதமான யோகம் என்ற வார்த்தை இதில் வந்துடுச்சு. இங்கே என்ன சொல்கிறாங்க? அர்த்தக்கியானம். அர்த்தக்கியானம் என்றால் நோன்பு கதை, சரிதம் என்றால் அந்த பிற புருஷர்களுடைய வரலாறு, புராணம் என்றால் அறுபத்தி மூன்று சலாகா புருஷர்களுடைய வரலாறு. அவர்கள் மட்டுமல்ல, அதை படிக்கும்போது வருகின்ற பாப புண்ணியங்கள், அந்த கதைகளிலே கூறப்படுகின்ற பாப புண்ணியங்கள் மட்டுமல்ல, போதி அதனுடைய அறிவு, சமாதி என்றால் அதற்கான அந்த சிறந்த வகையிலே அந்த அந்த பிறவியை விட்டு நீங்கி மற்றொரு பிறவி அடைகின்ற அந்த உயிரை பற்றிய கதைகள், இவற்றையெல்லாம் போதிக்கக்கூடியது தான் சிறந்த முறையிலே சமீசீன சிறந்த முறையிலே போதிக்கக்கூடியது தான் பிரதமான யோகம். அதாவது இந்த மூன்று கதைகளின் வழியாக பாப புண்ணியம் ஒன்றையும் அவற்றினுடைய அறிவு நல்லறிவை பற்றியும் தியானத்தை பற்றியும் கூறக்கூடியது இந்த பிரதமான யோகம் என்று இதிலே கூறுகிறார்கள். புராணங்கள் வாயிலாக அறுபத்தி மூன்று அறப்பெரியோர்கள், சலாகா புருஷர்கள் அவருடைய வரலாறு, சரிதம் வாயிலாக இவர்களோடு தொடர்புடைய தனி மனிதர்களின் வரலாறுகளையும் அர்த்தக்கியானம் எனப்படும் நோன்பு கதைகளையும் அவற்றின் வழியாக பாப புண்ணியம், சமாதி, தியானம் முதலியவற்றை பற்றி கூறும் ஆகமம் பிரதமான யோகம் என்று கூறப்படுகிறது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த சலாகா புருஷர்கள் என்பவர்களை குறித்து நம்ம அங்கே ஏற்கனவே தெரிந்து வைத்தது தான். இதில் சூளாமணியிலே ஒரு பாடலிலே கூட இது கூறப்படுகிறது. அதாவது ஆதிநாத பகவானிடம் கேவல ஞானமாக இருந்து அவர் அங்கு அறமுறைக்கின்ற ரிஷபதேவரிடம் அவருடைய மகன் சக்கரவர்த்தி பரத சக்கரவர்த்தி எதிர்காலத்திலே நிகழக்கூடிய விஷயங்களை பற்றிய சில கேள்விகளை எல்லாம் கேட்கிறார். அப்போது அவருக்கு ஆதிநாதர் பதில் அளிப்பதாக சூளாமணியிலே நமக்கு சோழாமணி தேவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பாடலை நானூறாவது பாடல். என் முதல் இருபத்து ஈரிருவர் நாதர்கள் நின் முதல் ஈரரு வகையர் நேமியர் மண் முதல் பலவர் கேசவர் கண் மாற்றவர் தொன்முதல் அவர் தொகை ஒன்பது ஒன்பதே. என் முதல், என் முதல் என்றால் சொல்லுகின்றவர் ஆதிநாதர் ரிஷபதேவர். என் முதல் என்று அவரே கூறுகிறார். ரிஷபதேவர் முதல் இருபத்து ஈர் இருவர், ஈர் ஈர் இருவர்னா நாலு, இருபத்து நான்கு, இருபத்தி நான்கு பேர் நாதர்கள். நாதர்கள் என்று சொன்னால் தீர்த்தங்கரர்கள். நின் முதல், நீ முதல், முதல் சக்கரவர்த்தி நீ தான், அதான் ஒன்றை முதற்கொண்டு ஈர் அறு ரெண்டாறு பன்னெண்டு வகையர் நேமியர். நேமி என்றால் சக்கரம், சக்கரத்தை உடையவர் சக்கரவர்த்தி. அதைத்தான் இந்த இடத்துல நேமியர் என்று குறிப்பிடுகிறார். நின் முதல் ஈரரு வகையர் நேமியர். மண் முதல் அதாவது அரசர்கள், அரசர்களாக இருக்கக்கூடியவர்களாக தோன்றுபவர்கள் யாரு? பலவர். பலவர் என்றால் பலதேவர், பலபத்திரர் என்றும் கூறுவார்கள். பலவர். கேசவர், கேசவர் என்றால் வாசுதேவரை குறிக்கக்கூடியது. கேசவர் என்ற வார்த்தை வாசுதேவருக்கும் உண்டு. கேசவர் கண் மாற்றவர், அதாவது வாசுதேவருக்கு மாற்றவர், அவருக்கு எதிரானவர்கள், அவருக்கு மாறானவர்கள், அவர்களை பிரதிவாசுதேவர்கள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி பிரதிவாசுதேவர்கள் இங்கே மூன்று பேர் சொல்றார். பலதேவர் அல்லது பலபத்திரர், கேசவர் என்றால் அவர் வந்து வாசுதேவர், மாற்றவர் என்பது பிரதிவாசுதேவரை குறிக்கும். இந்த மாதிரி மூன்று வகையாக அரசர்களாக இருப்பார்கள் இவர்கள் எல்லாம். எதிர்காலத்திலே அரசராக தோன்றக்கூடியவர்கள். அவர்கள் தொன்முதல் ஆரம்பத்திலிருந்தே அவர் தொகை, அவருடைய தொகை எவ்வளவுன்னா ஒன்பது ஒன்பதே. அதாவது பலதேவர் ஒன்பது, கேசவர் எனப்படுகின்ற வாசுதேவர் ஒன்பது, அவருக்கு மாறான பிரதிவாசுதேவர்கள் ஒன்பது. அப்போ தீர்த்தங்கரர் இருபத்தி நாலு பேர், சக்கரவர்த்தி பனிரெண்டு பேர், பலதேவர் ஒன்பது, கேசவர் ஒன்பது, அவருக்கு மாறாக இருக்கக்கூடிய பிரதி வாசுதேவர்கள் ஒன்பது. அதைத்தான் இந்த பாடலிலே, சூளாமணி பாடலிலே நமக்கு தேவர் பெருமான் கூறுவது. அதைத்தான் இந்த இடத்துலையும் நம்ம பட்டியலிட்டு பார்க்குறோம். அறப்பெரியோர்களாக சலகா புருஷர்கள் அறுபத்தி மூன்று பேர். அவர்கள் யார் யார் என்றால் தீர்த்தங்கரர்கள் இருபத்தி நான்கு, சக்கரவர்த்திகள் பனிரெண்டு, பலதேவர்கள் ஒன்பது, வாசுதேவர்கள் ஒன்பது, பிரதிவாசுதேவர்கள் ஒன்பது. அந்த இவர்களுடைய வரலாற்றினை நாம் அறிந்து கொண்டு, இவற்றிலே வரக்கூடிய பாவ புண்ணியங்களை நாம் அறிந்து கொண்டு அதன் வழியாக நாம் சமணத்தை அறிவது, அது பிரதமான யோகம் என்று கூறப்படுகின்ற முதல் அனுயோகமாகும் என்பதை இந்த குரட்பா மூலமாகவும் ரத்னகண்டக சிராவச்சாத்தினுடைய காதைகளின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். அடுத்து வருகின்ற அனுயோகங்களை நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் என்கின்ற அந்த பொத்தானை அழுத்தவும் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து நல்லறம் சேனலை பார்த்து வருமாறும் பிறருக்கு இதனை ஃபார்வேர்டு செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதியுமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.